தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பெய்தது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையை சுற்றியுள்ள கீழமேல்குடி, வளநாடு கால்பிரிவு சிப்காட் உள்ளிட்ட பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மணல்மேடு, வில்லியநல்லூர், சித்தர்காடு, குத்தாலம், கோமல், பாலையூர் உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டாவது நாளாக பரவலாக கனமழை பெய்தது. கும்பகோணம் மாநகராட்சியில் செட்டிமண்டபம், சாக்கோட்டை, கிருஷ்ணாபுரம், அசூர் உள்ளிட்ட இடங்களில் இடி மின்னலுடன் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் நகர் பகுதி, கத்தாளம்பட்டி, சத்திரப்பட்டி, சடையம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் கூடிய கனமழையால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருத்தணியில் 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் 2 பேர் ஷாம்பு போட்டு குளித்தனர். இதனால் பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்த பொதுமக்கள் முகம் சுளித்தவாறு சென்றனர்.
மழை வந்தாலும் குளிப்பானுங்களா அவனுங்க? ஆ?
வடகிழக்கு பருவமழை தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள TN alert செயலியை பொதுமக்கள் பயன்படுத்த மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா வேண்டுகோள் விடுத்துள்ளார். வானிலை முன்னெச்சரிக்கை, பெறப்பட்ட மழையளவு, நீர்த்தேக்கங்களில் நீர் இருப்பு உள்ளிட்ட விவரங்களை தமிழிலேயே அறிந்து கொள்ளும் வகையில் தமிழ்நாடு அரசு TN alert என்னும் கைபேசி செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். இயற்கை இடர்பாடுகள் தொடர்பான அவசரகால தேவைகளுக்கு மாவட்ட கட்டுப்பாட்டு அறை எண் 1077 மற்றும் மாநில கட்டுப்பாட்டு அறை எண் 1070 ஆகிய இலவச அழைப்பு எண்ணின் தொடர்பு கொள்ளலாம் என்று மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் சங்கீதா அறிவுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.